டிசம்பர் ஒன்பது. திருவருகைக் காலம் இரண்டாம் வாரம் செவ்வாய்க்கிழமை. மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதினெட்டு இறை சொற்றொடர்கள் பனிரெண்டு முதல் பதினான்கு முடிய. இந்த நிகழ்ச்சியைப் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஒருவரிடம் இருக்கும் நூறு ஆடுகளுள் ஒன்று வழி தவறி அலைந்தால், அவர் தொண்ணூற்றொன்பது ஆடுகளையும் மலைப்பகுதியில் விட்டுவிட்டு வழி தவறி அலையும் ஆட்டைத் தேடிச் செல்வார் அல்லவா? அவர் அதைக் கண்டுபிடித்தால் வழி தவறி அலையாத தொண்ணூற்றொன்பது ஆடுகளைப் பற்றி மகிழ்ச்சி அடைவதை விட வழி தவறிய அந்த ஓர் ஆட்டைப்பற்றியே மிகவும் மகிழ்ச்சியடைவார் என உறுதியாக உங்களுக்குச் சொல்கிறேன். அவ்வாறே இச்சிறியோருள் ஒருவர்கூட நெறிதவறிப்போகக்கூடாது என்பதே உங்கள் விண்ணகத் தந்தையின் திருவுளம். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. தேடும் தெய்வம். நம் இயேசு யார் என்பதில் இப்பகுதி மேலும் விவரிக்கிறது. இப்பகுதியின் தொடக்கம் பெரியவர் யார் என்பதற்கு விளக்கம் கொடுப்பதோடு தொடங்குகிறது. முடிவில் மனமாற்ற மகிழ்ச்சியுடன் முடிகிறது. இடைப்பட்ட பகுதியில் சிறு பிள்ளைகள், சிறியோர் பற்றிய குறிப்புகள் உள்ளன. ஒட்டுமொத்த பார்வையில் இச்சிறியோரே விண்ணரசின் பெரியோர் என்பதையும், மனம் மாற்றம் பெற்ற இச்சிறியோரே பெரியோர் என்றும், இவர்களில் எவரையும் இகழ இறைவன் விரும்பவில்லை என்பதையும் இப்பகுதியில் அறிகிறோம். காணாமல் போன ஆடு யார், எப்படிப்பட்டவர் என்பதற்கான விளக்கங்கள் தெரிந்தால் மட்டுமே அந்த ஆடு திரும்ப கிடைத்ததால் உண்டாகும் மகிழ்ச்சியை கொண்டாட முடியும். காணாமல் போன ஆட்டினை சிறியோர் என்று குறிப்பிடுகிறார். இச்சிறியோர் யாரெனில் மனந்திரும்பும் மனத்தினர், கடவுள் மீது நம்பிக்கை கொண்டோர். ஆகவே இத்தகையோர் காணாமல் போவதை நம் இறைவன் ஒருபோதும் விரும்பார். அவர்களுக்காக தன்னிடம் இருப்பதையும் தொண்ணூற்றொன்பது ஆடுகளையும் தன்னையும் இழப்பதற்கு தயங்க மாட்டார். இவ்வாறு தன்னை நம்பியோர் தவறினும், பாவத்தில் விழுந்தாலும், திசை மாறினாலும் தன்னையும் கொடுத்து இழந்து தேடி கண்டுபிடித்து தானும் மகிழ்வார், பிறரையும் மகிழ்விப்பார். இறையாசீர். நன்றி.